வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Tamil திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு டைரக்டராகவும் யதார்த்த சினிமாக்களை எடுக்கிறதுல பல டைரக்டர்களுக்கு முன்னோடியாகவும் இருக்கவர் தான் நம்ம இயக்குனர் Mahendran அவர்கள். அவர் படிக்கிற காலத்திலேயே பல ஸ்டேஜ் பிளேஸ்லாம் பண்ணியிருக்காரு. அவர் காலேஜில் படிக்கும்போது ஒரு ஸ்டேஜ் பிளேக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த எம்ஜிஆர் அவர்கள் நம்ம Mahendran அவர்கள் சினிமாவை பற்றி பேசினதை பார்த்து அவரை ரொம்பவே பாராட்டி நீ ஃபியூச்சரில் ரொம்ப பெரிய கிரிட்டிக்காக வருவ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படிப்பட்ட Mahendran அவர்கள் சில வருடங்கள் கழித்து எம்ஜிஆர் படங்களையும் சேர்த்து நிறைய படங்களுக்கு கதை மற்றும் ஸ்கிரீன் ரைட்டரா இருந்திருக்காரு. அதன் பிறகு வளர்ந்து வந்து இந்த Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத அளவுக்கு ஒரு முக்கியமான இயக்குனரா உருவானாரு. அப்படிப்பட்ட இயக்குனர் Mahendran அவர்களுடைய காலத்தால் அழிக்க முடியாத 5 எவர்கிரீன் படங்களை பத்தி இப்ப பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இயக்குனர் Mahendran அவர்கள் இந்த Tamil சினிமால கிட்டத்தட்ட 12 வருஷம் 26 படங்களுக்கு கதை மற்றும் ஸ்கிரீன் ரைட்டரா இருந்திருக்காரு. அதன் பிறகுதான் தன்னுடைய முதல் படமான Mullum Malarum படத்தை தலைவர் Rajinikanth ஐ வச்சு இயக்குனாரு. அவர் இயக்குன தன்னுடைய முதல் படத்திலேயே தன்னுடைய முத்திரையை பதிச்சிருந்தாரு. இந்த படத்தை பத்தி தலைவர் Rajinikanth எந்த ஒரு இன்டர்வியூல பேசினாலும் என்னையே எனக்கு அடையாளம் காட்டினது Director Mahendran அவர்கள்னு பெருமையா சொல்வாரு. நம்ம இயக்குனர் Mahendran அவர்களுடைய இரண்டாவது முக்கியமான படம் தான் Uthripookal. இந்த படம் நம்ம புதுமை பித்தன் அவர்கள் எழுதிய சிறுகதையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த படத்திற்காக நம்ம Mahendran அவர்களுக்கு பிலிம்பேர் அவார்டு கிடைச்சிருந்தது. நம்ம Mahendran அவர்களுடைய மூன்றாவது முக்கியமான படம் Pootadha Pootukal. இந்த படத்துக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருந்தாரு. ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இயக்குனர் Mahendran அவர்கள் எடுத்த எல்லா படத்துக்குமே நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரு. அடுத்து நம்ம Mahendran அவர்களுடைய நான்காவது முக்கியமான படம்னா அது நம்ம தலைவர் Rajinikanth மற்றும் ஸ்ரீதேவி அவர்களை வச்சு எடுக்கப்பட்ட படமான Jhony. இந்த படம் இன்னைய காலம் வரைக்கும் ஒரு பெஸ்ட் மூவியா கருதப்படுது. மேலும் இந்த படத்துல நம்ம இசைஞானி இளையராஜாவுடைய மியூசிக் மற்றும் பிஜிஎம் ரொம்பவே வித்தியாசமாகவும் ரசிக்கத்தக்க வகையிலையும் இருக்கும். அடுத்து நம்ம இயக்குனர் Mahendran அவர்களுடைய கெரியர்லயே ஐந்தாவது முக்கியமான படம் எதுன்னா அது மோகன் மற்றும் சுகாசினி வச்சு எடுக்கப்பட்ட Nenjathai Killathae. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் திரைப்பட விமர்சகர்களால இது ஒரு பெஸ்ட் பிலிமா கருதப்படுது. மேலும் இந்த படத்துக்கு 3 நேஷனல் அவார்டு கிடைச்சது. நம்ம Director Mahendran அவர்களை பொறுத்த வரைக்கும் போஃப்டா பிலிம் இன்ஸ்டிடியூட்ல இருக்க டைரக்ஷன் டிபார்ட்மெண்டோடைய ஹெட்டா இருந்திருக்காரு. அதற்கான காரணம் அவருடைய எவர்கிரீன் மூவிஸை பார்க்கும் போதே புரியும். மேலும் அவருடைய இந்த 5 எவர்கிரீன் மூவிஸ்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச படம் எதுன்றதை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.